அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம். அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம். இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், இந்த பேரு இருந்தால் ஊரை வாங்கலாம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த ஊரே இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, இன்றைய நற்செய்தியில் விண்ணரசு இத்தகையோருக்குரியதே. எத்தகையோருக்கு? யாருக்கு? விண்ணரசு எத்தகையோருக்குரியது? விண்ணரசு எத்தகையோருக்குரியது? விண்ணரசு எத்தகையோர்க்குரியது? விண்ணரசு எத்தகையோர்க்குரியது? அந்த அப்பா பக்கத்தில் ஒரு குழந்தை இருக்கு பாருங்க, பாருங்க, எல்லாரும் பாருங்க. அந்த ஒரு குழந்தைக்கு மட்டும்தான் இந்த பூசையில் அந்த ஒரு குழந்தையை மட்டும்தான் பார்க்குறேன். பின்ன 9ஆம் கிளாஸ் 10, 11, 12 இருக்காங்க இல்லையா, அவங்க குழந்தைகள் இல்லை. ஏன்னா நான் சொல்ல வாரேன், விண்ணரசு அத்தகையோருக்குரியதே, குழந்தைகளுக்குரியது. உங்களுக்கும் எனக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்? ஏன் நீங்கள் பெற்றோர்கள் என்று அழைக்கப்படுகிறீர்கள்? தந்தோர், தந்தோர்னு சொல்லலாம் இல்லையா? சில நேரம் நீங்க சொல்றது உண்டது, இந்த வாரிசுக்காக நான் பெத்தெடுத்து இந்த பிள்ளையை தந்திருக்கேன், சமூகத்துக்கு என் பிள்ளையை நான் தந்திருக்கேன், தந்தோர்னு சொல்லலாம் இல்லையா? ஏன் பெற்றோர்னு சொல்றோம்? எதற்காக பெற்றோர் என்று அழைக்கப்படுகிறீர்கள், தந்தோர் என்று அழைக்கப்படுவதில்லை? யாருக்காவது தெரியுமா?
தெரிஞ்சுக்கிறங்கண்ண, இறைவனிடமிருந்து நீங்கள் பெற்ற வரமான இந்த பிள்ளைகள், இறைவனிடமிருந்து நீங்கள் இந்த பிள்ளைகளை வரமாக பெற்றதனால் நீங்க யாரு? பெற்றோர்கள். இந்த குழந்தைகளால தான் உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற இந்த குழந்தைகள் பிள்ளைகளால் தான், இந்த வரத்தை நீங்கள் பெற்றதால் தான் பெற்றோர்கள் என்று அழைக்கப்படுகிறீர்கள். ஓசோ இவ்வாறு கூறுவார் ஒரு நிகழ்ச்சியை. ஒரு பிள்ளைய அப்பா கண்டிக்கிறார், போட்டு அடிக்கிறார். அம்மா கூட அடித்தா அவ்வளோவா தெரியாது, ஆனால் அப்பா கையை பாருங்க, ரொம்ப முரட்டுத்தனமாக இருக்கும். அவங்க அடித்தா எப்படி இருக்கும்? சுருண்டு போயிடுவான். அப்படி காலில் நல்லா அடிக்கிறார் பையனை. சரியா? சாயங்காலம் அவனை கூப்பிட்டு, ஏழு இங்கே வா. என்ன செய்வான்? வருவான். என்னப்பா? போய் பைக் சாவி எடுத்துட்டு வா. எதுக்குப்பா? எதுக்கா? போய் எடுத்துட்டு வாழ. போய் பைக் சாவி எடுத்துட்டு வருவான். சார் பைக்கில் ஏறு, ஐஸ்கிரீம் சாப்பிட போவோம். பைக்கில் ஏறு, ஐஸ்கிரீம் சாப்பிட போவோம். அவன் என்ன செய்வான்? கூடே போவான். எதை பார்க்கிறீர்கள்? தன்னை தண்டித்தது தந்தை, இருப்பினும் தண்டித்தவர் என்ன செய்கிறார்? அந்த குழந்தை பிள்ளைக்கு மன்னிக்கக்கூடிய மனம் இருந்ததால் என்ன செய்கிறான்? அப்பா சொன்னதையெல்லாம் கேட்கிறான். உங்களை யாராவது அடிச்சு வா ஐஸ்கிரீம் சாப்பிட போவோன்னு சொன்னா ஒத்துக்கிருவீங்களா? செவ்வி செவ்வின்னு உங்களை வாங்குறான்னு வைங்களேன், வா ஐஸ்கிரீம் சாப்பிட போவோன்னு சொல்லுவீங்களா? இதுதான் விண்ணரசு அத்தகையோருக்குரியது. சில நேரம் நான் பார்ப்பதுண்டு, சின்னஞ்சிறியோருக்கு அந்த மாசற்ற எண்ணம் இருக்குன்னு, கள்ளங்கபடற்ற எண்ணம் இருக்கும். ஆனால் பெற்றோராகிய நாம்கள் வளர்ந்து விட்டோம், வயதில் முதிர்ந்து விட்டோம், உருவத்தில் வளர்ந்து விட்டோமே தவிர என்னாவது வளர வளர என்னாவது பகையும் வெறுப்பும் பொறாமையும் போட்டியும் மன்னிக்கும் மனப்பான்மை இதெல்லாம் யார்கிட்ட இருக்கு? பெற்றோர்கள்ட்ட இருக்கும். ஆனால் இந்த சின்னஞ்சிறு குழந்தைகள்கிட்ட இருக்காது. ஏன் இந்த 9 10 11 12 கிட்ட இல்லைன்னு சொன்னேன்? இதே 12ஆம் வகுப்பு பிள்ளைகள் ஒரு 2 வாரத்துக்கு முன்பாக ஒரு 4-5 பேர் சஸ்பெண்டட் ஸ்கூல்ல இருந்து. ஏன் தெரியுமா? ஒன்றுக்குள்ள ஒன்று அடிச்சுக்கிட்டான்வலாம்.
ஒன்றுக்குள்ள ஒன்று அடிச்சுக்கிட்டான்லாம். ஒரு 4 பேரை தலைமை ஆசிரியர் சஸ்பெண்ட் பண்ணிட்டார். ஏன்? சிறு குழந்தையாக இருக்கின்ற பொழுது. ஆதலால் தான் இன்றைய நற்செய்தியில் விண்ணரசில் யார் பெரியவர் கடந்த நாட்களுக்கு முன்பு கேட்டிருப்பீர்கள். இன்று விண்ணரசு இத்தகையற்குரியதே, நீங்கள் சின்னஞ்சிறு பிள்ளைகள் ஆகவடில், உருவத்தில் இல்லை, அது பண்ற சேட்டையில் இல்லை, சின்ன தனத்துல இல்லை, எதுல? குழந்தை போல மாசற்ற கள்ளங்கபடமற்ற பிள்ளைகளை போல் ஆகுங்கள். இன்றைய முதல் வாசகம் அருமையானது, அதை தான் வைக்கலாம் நினச்சேன். ஆனால் இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. முதல் வாசகத்தில் எப்படி எதை பெற்றோர்களாகிய நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும் பிள்ளைகளுக்கு. பெற்றோர் என்பது ஒரு கலை, பிள்ளைகளை வளர்த்தெடுப்பது என்பது ஒரு கலை. தெரிஞ்சுக்கிறங்க. அவர்களை அதட்டாமல் திட்டாமல் கண்டிக்கணும், ஆனால் கோபத்தோடு இல்லாமல். ஒரு பையன் சொன்னான், அந்த அப்பா அடிக்க சொல்ல, அப்பா அடிக்காதீங்க. அந்த அப்பா கை ஓங்க கையெடுத்தாங்களாம். அப்பா நான் செஞ்ச தவறுக்கு கண்டிங்க, ஆனா கோபத்தோட கண்டிக்காதீங்கன்னு சொன்னானா. நான் செஞ்ச தப்புக்கு கண்டிங்க அடிங்க, ஆனா கோபத்துல இருக்கச்சுல என்னைய தண்டிக்காதீங்க கண்டிக்காதீங்கன்னு சொன்னானா. ஏன்? கோபம் பாவம், அந்த பாவத்தோடு என்னை கண்டிக்காதீர்கள். கோபம் இல்லாத போது நான் தவறு செய்கின்ற பொழுது என்னை கண்டியுங்கள் என்று சொன்னாராம். ஆம் அன்பின் சொந்தங்களே, சில நேரம் நல்லவற்றை நல்ல காரியங்களை சிறு பிள்ளைகளிடமே கற்றுக்கொள்ள முடியும். ஆதலால் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ற நற்செய்தியில் விண்ணரசு அத்தகையோருக்குரியதே, உங்களுக்கும் எனக்கும் மிக கடினம். தொடர்ந்து சிந்திப்போம். ஆமென்.